அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1994ஆம் ஆண்டு RP Chowdhury தயாரிப்பில் KS Ravikumar இயக்கத்தில் சரத்குமார், குஷ்பு, மீனா ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் நாட்டாமை. சூப்பர் ஹிட் படமாக பேசப்பட்ட நாட்டாமை திரைப்படத்தில் படத்தின் ஆரம்ப காட்சியில் சரத்குமார் அவர்கள் தீர்ப்பு சொல்லும் காட்சி படமாக்கப்பட்டிருக்கும். அந்த காட்சி படமாக்கப்பட்ட கோவில் தற்போது எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தற்போது நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கோவில்தான் நாட்டாமை படத்தில் sarathkumar தீர்ப்பு சொல்லும் கோவில். இந்த கோவில் பற்றிய தகவல், இது அமைந்துள்ள இடம் போன்ற சிறப்புகளை தெரிந்து கொள்ள விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் tea time tamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.